ோர்ல பாதம் தான் கமலானோர் கருணால பாதம் தான் கமலான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே எல்லா அதற்கு உண்டான வயதில் கிடைப்பது அரிது ஒருவனுக்கு அவர் விரும்பிய தானாகவே தேடி வருகிறது இன்னொருவருக்கோ எல்லா திறமைகள் சரியான வேலையோ அல்லது தொழிலோ அமைவது இல்லை இருபத்தி இரண்டு வயதில் தனது வியாபாரம் தொழிலில் கோடீஸ்வரனான ஒருவர் நாற்பத்தைந்து வயதில் எல்லாம் இழந்து ஏழ்மை ஒருவர் நாற்பது வயது வரை தன் வியாபாரத்தில் சகல கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து வயதில் ஆகிறார் எனவே உனக்கு ஒன்று கிடைத்து விட்டால் அது கிடைக்காமல் போராடும் மற்றவரை ஏலனம் செய்யாதீர்கள் உன்னை மற்றவரோடு ஒப்பிட்டு உன்னிடம் இல்லாததை நினைத்து புலம்பாதே எதிர்காலத்தில் எல்லாம் கட்டுப்படுத்த நினைப்பது இயலாது இங்கே இப்போது இந்த நொடியில் என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ அதை முழுமையாக விழிப்புணர்வுடன் செய் அடுத்த நொடி நிச்சயம் அழகாய் மாறும் தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும் ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம் போல எப்போதும் நிறைவு செய்ய முடியாது இதுதான் வாழ்க்கை இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் எனவே கவலை கொள்ளாமல் நிதானத்தோடு நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய் உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுறும் நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வேண்டும் சில நேரங்களில் அப்பா ஏன் பிறந்தேன் எதற்கு என்னை படைத்தீர்கள் என்று புலம்பல்கள் உன் வாயிலிருந்து வருகிறது அப்படி புலம்புவதால் உன் புலம்பல் உனக்கான தீர்வாக அமைந்துவிடும் என்று நினைக்கிறாயா இல்லை செல்லமே அது உன்னை அந்த சூழலில் மேலும் அமைக்க மறுபடியும் உன்னை அதே சூழ்நிலைகளில் மேலோங்கத்தான் செய்யும் அந்த சூழ்நிலைகள் உன்னை அமுக்கி மூச்சு திணற வைக்கும் சூழ்நிலை உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் ஆனால் அவைகள் உன்னை காயப்படுத்தாது நான் உன்னை காப்பாற்றுவேன் வீணால் நிம்மதியை தேவையில்லாத விஷயங்களுக்காக தொலைத்து கொள்ளாதே உனக்கு வரவேண்டிய நேரத்திற்கு எல்லாம் நல்லபடியாக வந்தடையும் அதற்கான காலமும் நெருங்கிவிட்டது ஏக்கங்கள் கொள்ளாதே அது உன்னை வெறுமையாக்கிவிடும் நமக்கென்று நாம் சாயப்பா தரும் எல்லாம் நல்லதற்கே நடக்க தாமதமானாலும் அதற்கென்ற காரணம் நமக்கு நல்லது மட்டுமே இருக்கும் நல்லது போன்ற விஷயம் கிடைக்க ஆகலாம் ஆனால் உனக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும் என் கையில் இருந்த ஆசை பெற்று சந்தோஷமாக வாழ்வாய் உன் வாழ்க்கையில் மலை அடித்து கொண்டே இருக்கிறது என்ன செய்வதென்று அறியாமல் வெள்ளத்தில் தத்தளிக்கிறாய் ஒதுங்க கூட இடைவெளி இல்லை கண்ணீர் வழிகின்றது என்று வருந்தாதே உன் வாழ்க்கையில் புயலாய் சூறாவளியாய் வந்த அனைத்து தெரியாமல் தெரியாமல்றைய போகிறது யோசிப்பதை விட நமக்கு நினைப்பதே சால சிறந்தது நதி போல நீ பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும் பாறைகள் வனங்கள் என்று பல்லாயிரக்கணக்கான மைல்கள் கடக்க வேண்டியது இருக்கும் இவைகளை கடந்த பின் தான் சந்தோஷம் சந்தோஷம் என்ற பெரிய சமுத்திரம் கிடைக்கும் வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் போதும் வெற்றி நிச்சயம் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு மாயை நிறைந்த இந்த உலகில் நேர்மறையாய் வாழ்வது என்பது சவாலான செயல்தான் நேர்மறையில் வாழும் போது எதிர்மறையின் தொந்தரவும் மாயை விதி என்ற ரூபத்தில் இருக்க முன்னே உன் கால் சென்றால் நிழல்களாய் எதிர்மறை உன்னை பின்தொடரத்தான் செய்யும் உன் மனதில் சோகம் என்ற நூலாம் வடையை அது உன் மனதை தூசியாய் ஆக்கிவிடும் உன்னை பாதிக்கும் எந்த ஒரு நிகழ்வையும் தூக்கி எறிந்து செல் உன் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் நீ வாழ்கின்ற வாழ்க்கை இது எத்தனை

என்று நினைத்து பார் எல்லாம் அழகாக மாறும் தருணத்தை நீ உணர்வாய் நினைத்துப் பார்த்தாலே அது ஆனந்தமான நிறைவு பெற்ற வாழ்க்கை என்றால் நீ அதை செயல்படுத்தி நடந்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயம் சொர்க்கமான நேரமாக அது அமையும் தோல்வி மன கஷ்டம் துன்பம் என எதிர்மறை உன்னை சூழும் போது என் நம்பிக்கையால் பொறுமையால் அன்பால் எதிர்மறையில் நேர்மறையாய் நிரப்பு நிச்சயம் எல்லா கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்து விடுவிக்கப்படுவாய் நிறைவான சூழலில் நிம்மதியாக வாழ அதை உன் குறிக்கோளாய் ஏற்றுக்கொள் நிச்சயம் நினைத்துப் பார்க்காத நிறைவான திருப்தியை பெறுவாய் மாற்றங்கள் நிறைந்த விஷயங்கள் நிகழும் தருவாயில் உன் அமைதியான மனம் என்ற பெட்டகம் மாற்றத்தை ஈர்க்க அதில் வாழ உன் மனதை தயாராக்கிக் கொண்டு இரு உன் உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று வருந்தாதே அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள் நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றை குறிக்கோளால் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சைக் குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு இவைதான் உன் லட்சியத்தை அடைய செய்யும் உத்திகள் வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று சதா சர்வகாலமும் கவலை கொள்ளாதே வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அத்தவறு நிகழாமல் செயல்பட்டால் வெற்றி பெறுவது உறுதி நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் ஏற்படாதவாறு யோசித்து செயல்படு ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அத்துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசி எப்பொழுது நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன்வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவன் என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள் உன் வாழ்க்கையை இனிமையாக மனநிறைவாக நிம்மதியுடன் நான் அமைத்து தருவேன் எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை கைவிடாதே உனது நம்பிக்கையை திடப்படுத்தவே நான் அவதரித்தேன் உனது நல்வாழ்விற்கு நானே பொறுப்பு உதவுங்கள் உன்னை நாடி உதவி கேட்கிறானோ தயங்காதே நீ உனது பிள்ளைகள் பற்றியோ குடும்பத்தை வழி நடத்துவது பற்றியோ கவலைப்படாதே தெளிந்த மனதோடு இரு ஏன் குழம்புகிறாய் ஏன் தடுமாறுகிறாய் எதிர்காலத்தை பற்றி பயம் நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை நான் இருக்கும் போது எதற்காக வீண் கவலை அனைத்தையும் சீர்திருத்துவேன் நான் உனது இல்லத்திற்கு வந்து குடி கம்பீரமாக அமர்ந்திருக்கிறேன் கர்வம் உள்ளவர்கள் எவரையும் என் அருகில் சேர்க்க மாட்டேன் அடிக்கடி நான் சொல்வது ஒன்றுதான் விரைவில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை பாதுகாப்பேன் அதனால் நீ எதற்கும் கவலைப்படாதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவேன் நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் சொல்ல பிள்ளை